ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு சூப்பர் ஹிட் சீரியலோடைய ஹீரோயின், அதுவும் டாக்டரும் கூட, அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. அதுவும் 13 வருட காதல் வந்து நிறைவேறி இருக்கு அப்படின்றத ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியோட ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் ரொம்ப பாப்புலராக போன விகடனுடைய ஒன் ஆஃப் the serial தான் நாயகி சீரியல். இந்த சீரியலோடைய ஹீரோயினா ஆனந்தி அப்படின்ற ரோல்ல ஆக்ட்ரஸ் வித்யா பிரதீப் தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நிறைய மூவிஸ்மே பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி சொல்லணும்னா சைவம் மூவி, அப்புறம் தடம் போன்ற மூவிஸ்லாம் ஹீரோயினாவுமே பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க ஆக்ட்ரஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டாக்டரேட் படிச்சிருந்தாங்க. அதுக்கான மேல் படிப்புக்காக, ஹையர் ஸ்டடீஸ்க்காக தான் வந்து யுஎஸ்ஓ அமெரிக்காவான்னு தெரியல, பட் ஃபாரின் போயிருந்தாங்க. ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லாமல் சயின்டிஸ்ட்டும் கூட அப்படின்ற ஒரு பெருமையுமே இவங்களுக்கு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து அஃபிஷியலாக என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்ற பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் அப்படின்றது தான். பட் இவங்க வந்து சினிமா ப்ரொஃபஷனில் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர் போல. Because அவங்களுடைய ப்ரொஃபைல் போய் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. நியூயார்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவங்க கொடுத்த கேப்ஷன்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 Years Love அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 13 வருஷமா லவ் பண்ணி ஃபைனலாக என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. ஸோ மேரேஜ் முடிஞ்சிருக்கான்னு தெரியல, பட் என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச மாதிரி தான் அவங்க வந்து ரிங் ஷேர் பண்ணியிருந்தாங்க. I think மேரேஜ்மே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க கொடுத்த கேப்ஷனில் என்னுடைய லைஃப்க்கு ஒரு மீனிங் அண்ட் பியூட்டி கிடைச்சதே வந்து உங்களால தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கவுண்ட்லெஸ் மெமரிஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். எல்லா சுச்சுவேஷன்லுமே எனக்காக நீங்கள் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோட ப்ராப்ளம்ஸ்னாலும் சரி, நான் தேடுற முதல் ஷோல்டருமே உங்கள் ஷோல்டர் தான். அண்ட் கேட்கறதுக்கு முன்னாடியே என்னுடைய தேவைகள் என்ன அப்படின்றத பூர்த்தி செஞ்சிருக்கீங்க. And God, thank you God for this 13 beautiful years and for many more to come. My life is just beautiful with you and I cannot ask for more, Michael அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேப்ஷன் மூலமாகவே தெரியுது அவங்க எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே பியூட்டிஃபுல்லான கப்பல் வித்யா பிரதீப் அண்ட் மைக்கேலுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப வருஷம் இதே மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.